ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான கூட்டாஞ்சோறு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். ஸ்கூல் கூட பிள்ளைங்களுக்காக இது கொடுத்து அனுப்பலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஊற வச்சுக்கணும். மூணு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி வந்து எடுத்திருக்கேன். மொத்தமாக அறுநூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஊற வச்சு கழுவி ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துக்கலாம். குட்டி குட்டியாக ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். குட்டியாக இருக்கனால பார்த்திங்கன்னா நான் நாலு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொடியாகவே இருக்கட்டும். மூணு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா பொடியாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸில் தக்காளி இருந்தாவே போதும். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்காக இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடியில் பாதி எடுத்துக்கலாம். மூணு ஏலக்காய் ரெண்டு பட்டை எடுத்துக்கலாம் தாளிக்கிறதுக்காக. கூட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கரைச்சி வடிகட்டி எடுத்திருக்கேன். நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். குக்கரில் தான் வந்து செய்ய போகிறோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு பட் தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக சீக்கிரமாகவே போட்டுடலாம். நல்லா வதங்கிரும். இதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துட்றேன். இது கூடவே கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டையும் சேர்த்துடலாம். இப்போ உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதங்கின பின்னாடி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கட்டும். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது. நான் வீட்டில் அரைச்சிருக்க மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இதிலே வந்து நம்ம எல்லா மசாலாவும் போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த மிளகாய்த்தூள் அதில் சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அரிசியில் பார்த்திங்கன்னா தண்ணி வடிகட்டி அளந்து வச்சுருக்கேன். நான் ஆறு உலக்கு வந்து தண்ணி ஊற்றணும். நாலு உலக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னும் ரெண்டு உலக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இதுவுமே ரெடி பண்ணி பக்கத்தில் வச்சுருக்கேன். ரொம்ப ஈஸியாக வந்து இந்த சாப்பாடு வந்து ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு நம்ம முட்டை வச்சு வச்சுருக்கேன். அது கூட நம்ம மாம்பழம், ஊறுகாய் எது வேணாலும் தொட்டுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாய்த்தூள் வாசனை எல்லாமே போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம அரிசி, புளி இது எல்லாமே சேர்த்துக்கலாம். தண்ணியும் கூட சேர்த்துட்றேன். புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன். புளிப்பு தன்மை வந்து தக்காளியில் இருந்துச்சுன்னா இது கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேவையான அளவுக்கு புளி எடுத்துக்கலாம்னு சொன்னேன். இப்போ நான் ஊற்றி பார்த்துட்டு குடிச்சு பார்க்குறேன். தண்ணி எல்லாமே சேர்த்துட்டு பத்தலை நம்ம இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். முக்கால்வாசி அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் புளியை வந்து எடுத்துக்கிறேன்.
நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. புளிப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலனால இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். காரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். புளிப்பு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. இது எல்லாமே நான் சேர்த்துட்றேன், கரெக்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். புளிப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து இது கரெக்டாக இருந்துச்சு. தக்காளியில் வந்து அவ்வளோக்கா புளிப்பு கிடையாது. இப்போ எல்லாத்தையும் மூடி ஒரு விசில் விட்டுக்கலாம். குக்கர் மூடி பார்த்திங்கன்னா ஒரு விசில் விட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டால் சூப்பராக நமக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆயிரும். விசில் வந்த பின்னாடி பார்க்கலாம். இப்போ ரெண்டு விசில் அடங்கிருச்சு.
சாப்பாடு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எங்கன்னா ட்ராவலுக்கு போகிறதா இருந்தாலும் இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். நம்மளுக்கு வந்து குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும்போது இந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான சாப்பாடு, டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
எங்கே போட போகிற?
ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வைக்கிறேன்.
பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இது கொடுத்து அனுப்பலாம்.
இருக்கா? ம் போடு போடு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.